Storyday channel for kids moral stories. ஒரு சிறிய அமைதியான கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி தனது வயலில் கடினமாக உழைத்தார். ஒரு நாள் அவரது மண்வெட்டி அசாதாரணமான ஒன்றை தாக்கியது. அவருக்கு ஆச்சரியமாக அவர் ஒரு பழைய தூசி படிந்த களிமண் பானையை கண்டுபிடித்தார். மர்மத்தால் லேசாக ஒளிரும். ஆச்சரியமாக விவசாயி பானைக்குள் ஒரு ஆப்பிளை கைவிட்டார். திடீரென்று பானை நூற்றுக்கணக்கான பளபளப்பான ஆப்பிள்களால் நிரம்பி வழிந்து தரையில் உருண்டது. விவசாயி ஆச்சரியத்தில் மூச்சுத் திணறினார். இது சாதாரண பானை அல்ல, இது ஒரு மாயப்பானை. இன்னும் சந்தேகத்தில் விவசாயி மீண்டும் ஒரு முறை பானையை சோதிக்க முடிவு செய்தார். அவர் உள்ளே ஒரு கேரட்டை, பின்னர் ஒரு வெள்ளரிக்காயை வைத்தார். ஒரு நொடியில் பானை புதிய காய்கறிகளால் நிரம்பி வழிந்தது. கேரட், பூசணிக்காய், முட்டைக்கோஸ் மற்றும் பல. இப்போது விவசாயி உறுதியாக இருந்தார். பானை உண்மையிலேயே மாயாஜாலமானது. அதை தனக்காக வைத்திருப்பதற்குப் பதிலாக அன்பான விவசாயி பானையின் ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொண்டார். அவர் பசித்தவர்களுக்கு அரிசி மற்றும் பழங்களை வழங்கினார். கிராமவாசிகள் மகிழ்ச்சியுடன் சிரித்தனர். ஏனென்றால் யாரும் இனி பசியுடன் படுக்கைக்குச் செல்லவில்லை. ஆனால் மந்திரப்பானை பற்றிய செய்தி பரவியது. ஒரு பேராசை கொண்ட வணிகர் கிராம சதுக்கத்துக்குள் நுழைந்தார். அவரது கண்கள் ஆசையால் எரிந்தன. அவர் விவசாயியிடமிருந்து பானையை பறிக்க முயன்றார். இது என்னுடையது என்று கத்தினார். அவரது பேராசையில் வணிகர் தவறி பானையில் தலைகீழாக விழுந்தார். அவரது நூற்றுக்கணக்கான பிரதிகள் சண்டையிட்டு சண்டையிட்டு முடிவில்லா குழப்பத்தில் ஒருவருக்கொருவர் கத்திக் கொண்டிருந்தன. கிராமவாசிகள் சிரித்தனர். வணிகர் ஓடிவிட்டார். ஒருபோதும் திரும்பி வரவில்லை. அன்றிலிருந்து விவசாயி பானையை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்தினார். கிராமம் உணவு, கருணை மற்றும் ஒற்றுமையால் செழித்தது. மாயப்பானை எப்போதும் இல்லாத அளவுக்கு பிரகாசமாக பிரகாசித்தது. தாராள மனப்பான்மையின் ஒளி. எனவே ஒழுக்கம் என்னவென்றால், உண்மையான செல்வம் பேராசையில் இல்லை, தாராள மனப்பான்மையில் உள்ளது. Please subscribe and press bell button.